ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to my channel. Thirukarthigai வரப்போது நம்ம வீட்டில் விளக்கெல்லாம் சுத்தப்படுத்த ஆரம்பிச்சிருப்போம். ரொம்பவே டென்ஷனான வேலை, விளக்கெல்லாம் பளபளன்னு ஆக்குறது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ பழைய விளக்காக இருந்தாலும் புதுசு மாதிரி சட்டுன்னு நம்ம மாற்றிடலாம். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த விளக்கெல்லாம் எந்த அளவுக்கு ரொம்பவே அழுக்காக இருக்குது. இதை நம்ம ஈஸியாக சுத்தப்படுத்திடலாம். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம். அது கூட நம்ம விளக்குற ஜெல்லு எதுவாக இருந்தாலும் போட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈனோ, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எல்லாத்தையும் கலந்து பூஜை சாமானெல்லாம் அதில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற வச்சிடலாம். பாருங்கள், பத்து நிமிஷத்துலேயே விளக்கெல்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இப்போது ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், நம்ம விளக்கு கழுவுறதுக்கு பொடி இருக்குது, பீதாம்பரி பொடி, அரை எலுமிச்சம்பழம், இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த விளக்கில் ரொம்ப அழுத்தியெல்லாம் தேய்க்க வேணாம், லேசாக தேய்ச்சாலே போதும். விளக்கெல்லாம் ரொம்பவே பளபளன்னு ஆகிடும். கஷ்டப்படாமல் ஈஸியாக தேய்ச்சிடலாம். இங்கே பாருங்கள், லேசாக தேய்க்கும் போது எந்த அளவுக்கு ஒரு ஷைனிங் ஆகுதுன்னு. இப்போ இதை கழுவிட்டோன்னா பாருங்கள், எந்த அளவுக்கு விளக்கு பளிச்சுன்னு நல்லா ஒரு தங்கம் போல் மின்னுதுன்னு பாருங்கள். விளக்கில் உள்ள அந்த கருப்பு கரை எல்லாமே போயிடும், ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். பூஜை சாமான்லாம் ரொம்பவே ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்ம பளிச்சுன்னு சுத்தப்படுத்திடலாம். நம்ம விளக்கி வச்சுருக்க பூஜை சாமான்லாம் இன்னுமே பளபளப்பாக்குறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம குடிக்கிற தண்ணி எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட உங்கள் வீட்டில் பன்னீர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு நம்ம விளக்கி வச்சுருக்கிற அந்த பூஜை பொருட்களெல்லாம் இதுக்குள்ளே போட்டு முக்கி எடுத்துட்டாலே போதும். அந்த பளபளப்பு ஒரு வாரம் ஆனாலுமே அப்படியே இருக்கும். விளக்கு சீக்கிரத்தில் கருத்து போகாது, ரொம்ப சைனிங்காக இருக்கும். பூஜை சாமான் எப்போவுமே பளபளப்பாக தான் இருக்கணும். அழுக்கடைஞ்ச விளக்கை ஏற்றவே கூடாது. பாசம் பிடிச்சி அழுக்காக இருக்க விளக்கை நம்ம ஏற்றவே கூடாது. இந்த மாதிரி ஈஸியாக சிம்பிளாக சுத்தப்படுத்தி பாருங்கள். விளக்குக்கு எப்போவுமே விளக்கி முடித்து ஒரு கொஞ்ச நேரத்துலேயே நம்ம பொட்டெல்லாம் வச்சு விட்டுறணும். இப்போது மஞ்சத்தூள் குங்குமம் சேர்த்து வைக்கும்போது அது கூட கொஞ்சமாக பன்னீரும் பச்சை கற்பூரமும் கலந்து ஒரு பட்ஸில் இப்படி தொட்டு வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம கையிலையுமே மஞ்சள் குங்குமம் ஆகாது. விளக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். பாருங்கள், மஞ்சள் குங்குமம் வச்சு விட்ட உடனே எங்கிட்டுமே அழியாமல் எந்த அளவுக்கு ஒரு நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம விளக்குக்கு ஊற்றுற எண்ணெயில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை ஊற்றி கலந்து வச்சோன்னா விளக்கு எரியிறப்போ நல்ல ஒரு வாசனையோடு எரியும். அதை மாதிரி திரியை எண்ணெயில் முதலையே ஊற வச்சுட்டு நம்ம விளக்கேற்றும் போது திரி வந்து ரொம்ப நேரத்துக்கு அணையாமல் நின்று எரியும். இப்போ பாருங்கள், விளக்கேற்றும் போது எப்போவுமே முதல்ல எண்ணெயை ஊற்றிட்டு தான் திரியை போடணும். திரியை போட்ட உடனே சில நேரத்தில் காற்றுக்கு பற்றிக்கவே செய்யாது. அந்த மாதிரி டைமில் ஒரு சூடத்தை கொஞ்சமாக நுணுக்கி அந்த திரியில் இப்படி தடவி விட்டுட்டு நம்ம விளக்கேற்றினோன்னா சட்டுன்னு பற்றிக்கிறோம்.
விளக்கு எப்பயுமே கீழே வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு தட்டில் இல்லைன்னா ஒரு இலையில தான் வைக்கணும். கீழே வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி விளக்கு வைக்கும்போது அடியில் வந்து அடியில் பாருங்கள், எண்ணெய் படிஞ்சிருக்கும். டைல்ஸில் வந்து எண்ணெய் கொட்டியிருக்க தெரியாது, சில நேரத்தில் நம்மளே வழுக்கி விழுந்துருவோம். அந்த மாதிரி டைமில் அந்த எண்ணெய் கொட்டி இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு இந்த மாதிரி தடவி விட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டிங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே போயிடும். எண்ணெய் கொட்டின தடமே இருக்காது. இது ஒரு சிம்பிளான டிப்ஸ், ஃபாலோ பண்ணி பாருங்கள். விளக்கு கீழே வைக்காமல் இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டை அடியில் வச்சுட்டு விளக்கு ஏற்றும் போது எண்ணெய் கொட்டினாலுமே அந்த கார்ட்போர்டில் தான் படியும், தரையில் எதுவும் படாது. விளக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் இழுத்து வைக்கிறதுக்கு கூடமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையிலையும் சூடாமல் ரொம்ப சேஃபாக இருக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த திரியில் நம்ம கற்பூரத்தை உடச்சி தேய்ச்சிருக்கிறோம். அதனால் பற்ற வச்ச உடனே பற்றிக்கிருச்சு, விளக்குமே நல்லா எரியும். நம்ம டெய்லி வீட்டில் விளக்கேற்றும் போது மீதமான திரி இருக்கும் பாருங்கள், அதை தூக்கி தூர போடாமல் திருஷ்டி சுற்றுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு விளக்கில் மீதமான திரியை எடுத்து போட்டு ஒரு பிரிஞ்சி இலையை வச்சு அதில் தீபம் ஏற்றி இந்த மாதிரி வீடு ஃபுல்லாக காட்டும்போது கொசு தொல்லை வராது. வீட்டில் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனுமே இருக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி திரியை தூக்கி கீழே போடாதீங்க. இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.